அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் சக்தி வாய்ந்த பெருமாளின் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மந்திரம் கோடி புண்ணியத்தை தரக்கூடியது. நாம கேட்டதை கேட்ட வண்ணமே பெருமாள் அருள் புரிவார். அப்பேற்பட்ட மந்திரம் என்ன, இந்த புரட்டாசி மாதத்துல நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். சரிங்க, இப்ப பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். நம்மளுக்கு புரட்டாசி மாதம் அப்படின்னா என்ன ஞாபகம் வரும்? பெருமாளினுடைய வழிபாடு, மகாலயபட்சம், நவராத்திரி, இது அனைத்துமே இந்த புரட்டாசி மாதத்துல தான் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி வருடம் முழுவதும் அசைவம் சாப்பிடுபவர்கள் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் சைவ உணவை உண்டு பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அந்த அளவுக்கு மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம். முதல்ல இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை நாம ஏன் வழிபாடு செய்கிறோம்? மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த புரட்டாசி மாதத்துல ஏன் பெருமாளை நாம இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வழிபாட்டை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்துல புதன் பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். புதன் பகவானினுடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விஷ்ணு பகவான். அதனாலதான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய விஜயதசமி அன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம கல்வி பள்ளிக்கூடத்துல ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்துறது, இதெல்லாம் வித்யாரம்பம் பண்ணி வைக்கிறதெல்லாம் அந்த விஜயதசமி அன்னைக்கு பண்ணுவோம். ஏன்னா புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த மாதத்துல இந்த புதன் பகவான் தான் கல்வி, ஞானம், கலை, நடனம், இது எல்லாத்திற்கும் அதிபதி யாரு அப்படின்னா இந்த புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த மாதத்துல நாம சேர்த்தோம் அப்படின்னா நம்முடைய குழந்தைகளும் கல்வியிலேயும் நல்லபடியாக சிறந்து விளங்குவார்கள். அப்படிங்கிறதுனாலதான் விஜயதசமி அன்று நாம வித்யாரம்பம் நம்முடைய குழந்தைகளுக்கு பண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல சீர்தோஷ நிலை அப்படின்றது அவ்வளவா நன்றாகவே இருக்காது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், குளிரும் இருக்கும். இப்படி ஒரு காலகட்டத்துல நம்ம அசைவ உணவை சாப்பிடும் பொழுது அது ஜீரண கோளாறை ஏற்படுத்தும். அதனாலதான் சைவ உணவை உண்டு பெருமாளை நாம வழிபாடு செய்கிறோம். துளசி தீர்த்தமும் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய பிணிகளை நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்துலதான் மகாலய பட்சம் அப்படின்றதும் நம்மளுக்கு 15 நாட்கள் வரும். இந்த மகாலய பட்சத்துல நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே நம்மை காண பூமிக்கு வருவார்களாம். அவர்களை நாம வழிபாடும் விதமாகத்தான் தண்ணீர் வைப்பது, காக்கைக்கு சாதம் வைப்பது, அதே மாதிரி அமாவாசை அன்று நாம அவர்களுக்கு பித்ரு தோஷங்கள் நீக்குவதற்காக பிண்டம் வைத்து நாம திதி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த புரட்டாசி மாதத்துல செய்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை நாம வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாளாகவும் ஒரு மாதமாகவும் இருப்பதினால் இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை தினமும் சொல்லுங்க. நீங்க புரட்டாசி மாதத்துல பெருமாளை நாம பொதுவாவே எதுக்கு வழிபாடு செய்வோம்? செல்வம் பெருகணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம பெருமாளை வழிபாடு செய்வோம். அவரினுடைய அருள் நம்மளுக்கு கிடைத்தாலே போதும், வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு நம்மள செல்ல முடியும். அத மாதிரி இந்த மந்திரத்தை நீங்க கோவில்ல சொன்னாலும் சரி, இல்ல உங்க வீட்டு பூஜை அறையில குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமா தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது, அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நாட்களை தவிர்த்து விட்டு மற்ற நாட்களில் இந்த மந்திரத்தை நீங்க தாராளமாக சொல்லலாம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஒரு நாளைக்கு 7 முறை சொன்னாலே போதுமானது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஒரு நாளைக்கு 7 முறை சொல்ல வேண்டும், போதும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டியதை கட்டாயம் பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். அந்த அளவுக்கு மிகவுமே சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். அப்பேற்பட்ட இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு 7 முறை தான் நாம சொல்ல போறோம். இதற்கு அதிகப்படியான ஒரு நேர விரயமோ எதுவுமே நம்மளுக்கு ஏற்படாது. அதனால நீங்க தினமும் இந்த புரட்டாசி மாசம் முடிகிற வரைக்கும் நீங்க தாராளமாக சொல்லலாம். அதிலேயும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகவுமே விசேஷமானது. ஏன் நாம புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை மிகச்சிறப்பா வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்த நாளாம். அந்த நாளை வந்துட்டு எல்லாருமே ஒதுக்குனாங்களாம், இது வந்து சரியில்லாத ஒரு நாள், இது ஒரு கெட்ட நாள் அப்படின்னு. அப்ப சனீஸ்வர பகவான் பெருமாள் கிட்ட போயிட்டு உங்களுக்கு வந்து நீங்க பெருமாளை வழிபாடு செய்ய இந்த புரட்டாசி சனிக்கிழமையை நீங்க தேர்வு செய்ய வேணும். அப்பதான் அவங்க உங்களை வழிபாடு செய்யும் பொழுது யார் ஒருவர் புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ சனி பகவான் அவர்களுக்கு எந்த விதமான தொல்லையும் தரமாட்டார் அப்படின்ற ஒரு வரத்தை வந்து பெற்றார் சனீஸ்வர பகவான். அதனாலதான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாட்கள்ல நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது உங்க ஜாதகத்துல எந்த மாதிரியான சனி திசை நடந்தாலும் சரி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டக சனின்னு எந்த சனி நடந்தாலும் சரிங்க, அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தியாகும். பலவிதமான தோஷங்கள், அது முன்னோர்கள் சாபமாக இருக்கலாம், பித்ரு தோஷமா இருக்கலாம், இது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கும். புரட்டாசி மாசத்துல பெருமாளை நினைச்சு நாம கண்ணீர் மல்க இந்த மந்திரத்தை சொல்லி அவரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தோஷங்கள்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை நோக்கி ஒரு செல்வ நிலையை அதிகரித்து ஒரு பொருளாதார நிலையை உயர்த்தி நம்முடைய குடும்பம் வந்து உயர்ந்து கொண்டே போகும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த ஒவ்வொரு புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல சிறப்பான முறையில நாம வழிபாடு செய்வோம். சில பேர் தளிகை போட்டு வழிபாடு செய்வாங்க, மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபாடு செய்யலாம். கண்டிப்பா இடம்பெற வேண்டியது துளசி தீர்த்தம். அதை நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு மிக மிக விசேஷமானது. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் நம்மளுக்கு வந்து மகாலயபட்சம் 15 நாட்கள் போகும். அந்த நாட்கள்ல காக்கைக்கு வந்து நம்ம சாதம் வைக்கணும். அப்ப காக்கைக்கு நம்ம சாதம் வைக்கும் போது நம்முடைய முன்னோர்கள் அந்த காக்கை ரூபத்துல வந்து பசி ஆற்றுவார்கள் அப்படிங்கிறது முன்னோர்களின் நம்பிக்கை. அதனால நீங்க அதையும் இந்த புரட்டாசி மாதத்துல வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல நம்மளுக்கு நவராத்திரி அப்படிங்கிறது வரும். மகாலயபட்சம் முடிந்த உடனே நம்மளுக்கு நவராத்திரி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடும். நிறைய பேர் வந்து கோவில்கள்லையும் சரி கொலு வைத்து இந்த நவராத்திரியை சிறப்பான ஒரு வழிபாடு செய்வாங்க. உங்க வீட்டுல கொலு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா வச்சு வழிபாடு செய்யலாம். புதுசாக நாங்க கொலு வைக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக வைக்கலாம். ஆனா ஒரு தடவை நீங்க உங்க வீட்டுல கொலு வச்சு வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸா அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு வருடத்தோட நீங்க நிறுத்தக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புரட்டாசி மாதம் முழுவதும் நீங்க அற்புதமான வழிபாடுகள் நிறைந்த ஒரு மாதமாக இருப்பதினால் அனைத்தையும் வழிபாடு செய்து எல்லா விதமான தெய்வங்களினுடைய அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.